நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது ஒரு முக்கியமான தலைப்பு. நாளைக்கு வரக்கூடிய பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஆவணி முதல் செவ்வாய்க்கிழமையாக வரக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பில் அந்த செவ்வாய்க்கிழமை என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டோம்னா, திருவாதிரை நட்சத்திரம் என்ற அமைப்பு. சிவபெருமான் அவதரித்த திருவாதிரை நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் வந்து நாம் குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்கள் நிறைய பேர் வந்து இந்த குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை கையாளுறாங்க. நம்ம இறைபூர்வமாகவும் ஆன்மீகபூர்வமாகவும் செய்யக்கூடிய செயல்பாடு தான் நம்ம சொல்கிறோம். இந்த முருகப்பெருமான் பார்த்துட்டிங்கன்னா தந்தைக்கு புத்தி சொன்ன சுப்பன் அப்படிங்கின்ற அமைப்பு. அதன் மா மூலியமாக இந்த முருகப்பெருமானை நம்ம குழந்தை என்ற அனுபவத்திற்காக வரம் வேண்டி காத்திருக்கக்கூடிய நபர்கள் திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபடுங்கள். மேற்கொண்டு முருகன் இருக்கும் சன்னதிக்கு சென்று ஆறு செவ்வாழை பழங்களை வச்சு தரிசனம் பண்ணிட்டு இரண்டு பழங்களை வந்து முருகன்கிட்டேயே கொடுத்துட்டு இரண்டு பழங்களை தானம் செய்து இரண்டு பழங்களை கணவன் மனைவி ஆகிய இருவரும் உண்டு நாற்பத்தெட்டு நிமிடங்கள் உங்களது சங்கல்பத்தை வைப்பதன் மூலியமாக குழந்தை பாக்கியம் சிறப்பாக கிடைக்கும். இது அனுபவபூர்வமான தகவல் தான். இதைய குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கிறவங்க கடைப்பிடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முருகனின் திருவருளால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.